ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தேனில் ஆடும் ரோஜாக்கள் அத்தியாயம் பத்து. விடுங்கம்மா, நான் அவளை பார்த்துக்கிறேன், நீங்கள் டென்ஷன் ஆகி ப்ரெஷரை ஏற்றிக்காதீங்க என்றாள் மதிவதனா. சரிடி, நான் போய் தேருக்கு என்னென்ன கொண்டு போகிறதுன்னு எடுத்து வைக்கிறேன் என்று பாக்கியம் திரும்ப, அதுவரை அவர்களின் பேச்சை ஒட்டுக்கேட்ட தேவகன்யா பட்டன அங்கிருந்த தடுப்பின் பின் மறைந்து கொண்டாள். பாக்கியம் மனக்குழப்பத்தில் இருந்ததால் இதை கவனிக்கலை. சாதாரணமாக பாக்கியம் இருந்திருந்தால் சின்ன அசைவையும் கண்டுபிடித்திருப்பார். அக்கா தங்கை எப்படி தேவாவை வீட்டை விட்டு பிரச்சனை இல்லாமல் அனுப்புறது என்று தான் யோசித்தார்கள். அவர்களும் சென்ற பிறகு வெளியே வந்த தேவா, நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு, இனியும் தாமதிக்க கூடாது என்று நினைத்தாள். வீட்டிற்கு வந்த சுகதீ சு வீட்டிற்கு வந்த அதிதீரன் மகளுடன் வந்தான். ஊரில் திருவிழா என்று மாமனார் மாமியாரை கூப்பிட்டான். அவர்கள் நாங்கள் வரல, உங்கள் மகளை கூட்டிக்கிட்டு போங்க என்றார்கள். இது வழக்கம்தான். வருஷா வருஷம் கடைசி இரண்டு நாள் மகளை திருவிழாவிற்கு கூட்டிச் செல்லுவான். இந்த முறை நேற்றே மகளை கூட்டி வர நினைத்தான், போக முடியலை. மாமனார் மாமியார் இங்கே வரமாட்டார்கள். அவர்களுக்கு என்ன தலைவிதியா? மகளே இல்லாமல் போய்விட்டாள். இப்போ வந்து பாக்கியத்திடம் பேச்சுவாங்க தேவையா என்ன அவர்களுக்கு? எனவே வரமாட்டார்கள். இது அதிதீரனுக்கும் தெரியும். எனவேதான் அவனே சென்று கூட்டி வந்தான். மகள் வரும் மகளை வரும்போதே மகள் பட்டுப்பாவாடையில் கழுத்து கை விரல்கள் கழுத்து கை விரல்கள் என்று அனைத்திலும் நகைகளுடன் அழகாக வந்ததால் அவன் மகளை அக்காக்களிடம் விட்டுட்டு தன் அறைக்கு சென்று குளித்து உடைமாற்றி வெள்ளை வேட்டி சட்டையில் கம்பீரமாக வந்தான். பாக்கியமும் கிளம்பி இருக்க மகளை முன்புறம் பைக்கில் ஏற்றி கொண்டு அம்மாவை பின்புறம் ஏற்றி கொண்டான். வீட்டில் இருந்த காரில் பெண்கள் அனைவரும் ஏறிக்கொண்டார்கள். கோவிலை சுற்றி உள்ள வீதியில் தேர் வரும். அவரவருக்கு என்று பாரம்பரியமாக தேர் பார்க்கும் இடம் என்று இருக்கும். அங்கே நின்றுதான் தேருக்கு அர்ச்சனை செய்வார்கள், பார்ப்பார்கள். அந்த இடத்திற்குத்தான் பெண்கள் சென்றார்கள். அடுத்து அடுத்து கல்யாண பெண் யுகனி. அதனால் அவள் புது பட்டுப்புடவை கட்டி நகைகள் போட்டு வெகு அழகாக கிளம்பினாள். தேவா அம்மாவுக்கு தெரியாமல் வந்ததால் பட்டுப்புடவை இல்லை. ஆனாலும் டிசைனர் புடவை எடுத்து வந்திருந்தாள். அவளிடம் பெரிதாக தங்க நகையெல்லாம் இல்லை. இருந்த ஒன்று இரண்டையும் அப்பா வாங்கி அடகு வைத்திருக்கிறார். அதனால் எப்போதும் காதில் மட்டும்தான் தங்கம், மற்றபடி கவரிங் செயின் தான் எப்போதும். யுகனியின் சேலை அலங்காரம் என்று கிண்டலடிக்கும் தேவாவிற்கு என்று ஒரே அறையில் ட்ரெஸ் மாத்தின போதும் யுகனி என்ன புடவை யுகனி என்ன புடவை கட்டுகிறாள், நகை போடுகிறாள் என்ற எண்ணமே இல்லை. அவள் எண்ணம் முழுவதும் எப்படியாவது பேசி மச்சானை சம்மதிக்க வைக்கணும் என்பதுதான். திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். இப்படி கொஞ்ச நேரத்தில் பேசி முடிவு செய்வது இல்லை என்று அவளுக்கு புரியலை. யுகனியும் அன்று நல்ல மனநிலையில் இல்லை. ஏனென்றால் திருமணம் என்பது கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது அவளுக்கு என்று திருவாகி முடிவாகிவிட்டது என்று தெரியும். எப்போவா இருந்தாலும் மாமாவைத்தான் கல்யாணம் பண்ணணும் என்று தெரியும். அதுக்குள்ள என்ன அவசரம்? இந்த தேவாவால தான் இவ்வளவு அவசரமாக கல்யாணம் பண்ணி வை பண்ண வேண்டியதாக இருக்கு என்ற எண்ணம், கோபம் அவளுக்கு. அவளுக்கு நிறைய ஆசைகள் உண்டு. பெண் பார்த்து நிச்சயம் வைத்து, அதுவும் பெரிய மண்டபம் பிடித்து நிச்சயம் பண்ணணும், பெரிய நகை வாங்கணும், பட்டுப்புடவை எடுக்க காஞ்சிபுரம் போகணும், மற்ற ட்ரெஸ் வாங்க சென்னைக்கு போகணும், ப்ரைடல் கலெக்ஷன்ஸ் வாங்கணும், பியூட்டி பார்லர் போகணும், மெகந்தி ஃபங்க்ஷன் வைக்கணும், அதில் பாட்டு போட்டு மாமா கூட டான்ஸ் ஆடணும், தோழிகளை வர சொல்லி பாருங்க எவ்வளவு கோலாகலமாக என் கல்யாணம் நடக்குது என்று தோழிகளிடம் காட்டணும் என்று விதம் விதமாக அவளுக்கு ஆசை உண்டு. அதெல்லாம் இந்த ஆயாவால் இப்படி பொசுக்குன்னு போயிருச்சே என்ற கோபம், ஆதங்கம்தான் அவளுக்கு அதிகம். மற்றபடி மாமா தேவாவைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் என்று சொல்லி விடுவாரோ என்ற பயம் எல்லாம் இல்லை. அவளுக்குத்தான் தெரியுமே அவள் ஆயா அப்படி விட விட்டுவிட மாட்டார் என்று. அதனால் அந்த பயம் பதட்டம் எதுவும் இல்லை. தேவாவும் டிசைனர் பிளவுஸ் போட்டு சேலை கட்டி எளிமையாக என்றாலும் அழகாக கிளம்பினாள். தோழிகள் இருவரும் நன்றாக கிளம்பி ஒன்றாக காலுக்கு வர இருவருமே அழகாக இருந்தாலும் தேவாவின் அழகு செழித்த காட்டுப்பூவின் அழகை ஒத்து இருந்ததைக் கண்ட மதிவதனா, கல்யாணத்துக்குள்ள யுகனியோடைய உடம்ப தேத்தணும் அக்கா, பாரு எவ்வளவு ஒல்லியா இருக்கான்னு என்றாள். ஒரு வழியா அவர்கள் காரில் ஏற சுகதீரன் தான் காரை எடுத்துக்கொண்டு அக்காக்களை கொண்டு வந்து விட்டுட்டு வீட்டுக்கு திரும்பினான். வெளியே காரை நிறுத்திவிட்டு பார்வதியிடம் பார்வதியிடம் போய், நீங்க போயிட்டு வாங்க, நான் அண்ணன் வந்ததும் வீட்டை பூட்டிக்கிட்டு வாரேன் என்றான். பார்வதியும் தேர் பார்க்க போய்விட அவனுக்கு வீட் அவனும் வீட்டை பூட்டி கொண்டு கல் பெஞ்சில் வந்து ஃபோன் பார்த்து கொண்டு இருந்தான். அந்த நேரம் அறக்க பறக்க வந்தாள் தேவா. கேட் திறக்கும் சத்தம் கேட்டு அண்ணன்தான் வந்துவிட்டாரோ என்று திரும்பி பார்க்க அங்கே வந்தது தேவா. அவளை பார்த்ததுமே ஏதோ சரியில்லை, இத்தனை நாள் கேட்காததை கேட்கப் போகிறாள் என்று அவனுக்கு தோன்றியது. ஏனென்றால் ஒரு வாரம் முன்பே அம்மாவும் அண்ணனும் அவனுடைய திருமணம் பற்றி பேசினார்கள். அம்மா யுகனியைத்தான் திருமணம் செய்யணும் என்றுதான் முன்பே சொல்லிவிட்டாரே. அவனுக்கு தேவாவையும் பிடிக்கும், யுகனியையும் பிடிக்கும். வீட்டில் சொல்ற பெண்ணை கட்டிக்கலாம் என்றுதான் இதுவரை இருவரிடமும் எந்த ஆர்வமும் காட்டினது இல்லை. யுகனியுடன் காரில் போய் இறங்கிய தேவா அங்கே இருந்து எப்படி வீட்டிற்கு போவது என்றுதான் யோசித்தாள். அமுதினி மதிவதனா எப்பவும் தேர் பார்க்கும் இடத்திற்கு வந்ததும் அங்கே கூடியிருந்த உறவுக்கார பெண்களை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாக நலம் விசாரிக்க தொடங்கவும் இவர்களை பார்த்து இவர்கள் செட் இவர்களை பார்த்து இவர்கள் செட்டு ஆட உறவுக்கார பெண்களும் வர இருவரும் பேசினார்கள். அமுதினி, மதிவதனி, யுகனி மூவரும் பேச்சில் மும்மரமாக இருக்க, ரம்யா எனக்கு அவசரமாக வீட்டுக்கு போகணும், உன்னோட ஸ்கூட்டியை தரியா என்று தேவா கேட்க, நானும் வரவாடி என்று ரம்யா கேட்க, வேண்டாம், யுகனி கிட்ட கூட சொல்ல வேண்டாம், உடனே வந்துடுவேன், என்னோட ஃபோனை வச்சுட்டு வந்துட்டேன், எடுத்துக்கிட்டு உடனே வந்துடுறேன்டி என்றாள். ஸ்கூட்டி சாவியை வாங்கி கொண்டு சற்று தள்ளி நிறுத்தி இருந்த ஸ்கூட்டியில் ஏறி வீட்டிற்கு பறந்தாள். அவள் வந்ததைக் கண்ட சுகதீரன், என்ன தேவா நீ மட்டும் வந்திருக்க, யுகனி வரலையா, இப்போ ஏன் வந்த என்றான் கொஞ்சம் அதட்டிய குரலில். அதை கேட்டபடி வந்த தேவாவிற்கு வேகமாக ஸ்கூட்டியில் வந்தது மூச்சு வாங்க தன் நெஞ்சில் கை வைத்து ஆழ மூச்சு எடுத்த தேவா, மச்சான் நான் உங்களை விரும்புகிறேன், கல்யாணமும் பண்ணிக்க ஆசைப்படுறேன் என்று எந்த பூர்வாங்கமும் இல்லாமல் நேரடியாக தேங்காய் உடைப்பதை போல் கேட்டுவிட்டாள். இன்று கேட்டதை ஆறு மாதம் முன்பு கேட்டிருந்தால் அவள் இவ்வளவு அவமானப்பட்டிருக்க வேண்டாம். இது என்ன, இனிமேல்தான் அவள் கூனி குறுகி அவமானப்பட போகிறாள். தேவா சொன்னதை கேட்ட சுகதீரன் அதிர்ச்சி அடையலை. அவன் எதிர்பார்த்ததுதானே இது. எனவே என்ன தேவா சொல்ற, லவ் பண்றியா? நம்ம குடும்பத்து ஆணோ பெண்ணோ லவ் அது இதுன்னு போகக்கூடாதுன்னு போகக்கூடாது, ஏன் பேசக்கூட கூடாதுன்னு என் அம்மா சொல்லி இருக்காங்க. ஏன் இப்போ கூட எனக்கும் யுகனுக்கும் பெரியவங்க திருமணம் பேசி நாளை மறுநாள் நிச்சயம், சிம்பிளாக வீட்டோடு வைக்க போகிறாங்க, உனக்கு தெரியாதா? இப்போ வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்கிற, அதுவும் உன்னோட உயிர் தோழியைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், பண்ணி அப்படி கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் கிட்ட நீ கேட்குற, இது நல்லாவா இருக்கா என்றான். இவன் பேசியதை கேட்டு தேவா ஒன்றும் அதிர்ந்து போயிடலை. திருமணம் நிச்சயம் வரை போயிருக்கிறார்கள் பெரியவர்கள் என்றால் பொண்ணு மாப்பிள்ளை இருவரிடமும் சம்மதம் கேட்டு இருப்பார்கள் என்று அவளுக்கு தெரியும். ஆனாலும் தன் ஆசையை சொன்னால் ஒருவேளை தன்னை ஏத்துக்குவானோ என்ற நப்பாசை அவளுக்கு. ஏனென்றால் சிறு வயதில் இருந்து அவளை கண்டவுடன் அவன் முகம் பளிச்சிடும். இவளிடம் நன்றாக பேசுவான். கால்பந்து பற்றி மற்ற விஷயங்கள் பற்றி நன்றாக பேசுவார்கள். அந்த நம்பிக்கையில் தன்னுடைய காதலை சொன்னால் ஏற்றுக்கொள்வானோ என்ற நப்பாசைதான் அவளை இவ்வளவு தூரம் மான ரோஷம் பார்க்காமல் கூப்பிடாத வீட்டிற்கு வந்து அவமானப்பட காரணம்.
ஒருவேளை உன்னை பிடிச்சிருக்கு என்று மச்சான் சொல்லிவிட்டால் எப்படியாவது இந்த கல்யாண பேச்சை தடுக்கணும் என்று நினைத்து வந்தவளுக்கு சுகதீரன் ரொம்ப சாதுரியமாக பதில் சொல்லிவிட்டான். ஆனாலும் அவன் சொன்னதை அப்படியே கேட்டுக்கொண்டு போனால் அவள் தேவா இல்லையே. மச்சான் விளையாடாதீங்க, உங்களுக்கு என்னை பிடிக்கும்னு தெரியும். ஆமா, அத்தை மகள்னு பிடிக்கும். ஆனாலும் உனக்கு ரொம்ப தைரியம். என் அம்மாவுக்கு உன்னை பிடிக்காதுன்னு தெரிஞ்சே நீ என்கிட்ட இப்படி காதல் சொல்ற. இது மட்டும் என் அம்மாவுக்கு தெரிஞ்சது உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. உன் அம்மா அப்பாவுக்கு தான் அசிங்கம். நான் உன்னை விரும்பலை. வீட்டில் சொன்ன பெண் யுகனி, அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் என்றான் அழுத்தமாக. இதற்கு மேல் என்ன பேசுவது என்று தேவாவிற்கு தெரியலை. கண்கள் அருவியாக கொட்ட அவள் நின்ற தோற்றம் அவனை என்னமோ செய்தது. சிறு வயதில் இருந்து அவளை பார்க்கிறான். அவள் ஒரு நாள் கூட அழுது அவன் பார்த்தது இல்லை. ரொம்ப தைரியமான பெண், குறும்புக்காரி, சுட்டித்தனமான பெண். இந்த காதல் எல் இந்த காதல் எல்லாம் கடந்த இரண்டு மூன்று வருடமாகத்தான். அதற்கு முன்பு யுகனி கூட வருவாள். ரொம்ப யதார்த்தமாக பேசும் பெண். சட்டென தன் கண்ணீரை துடைத்து கொண்டு சின்ன கேட்டு வழியாக அவள் வெளியேற போக சரியாக பைக்கில் வந்து நின்றான் அதிதீரன். அவன் கண்டது அழுது கொண்டு போகும் தேவாவையும் அதை பார்த்து கொண்டு நின்ற தம்பியையும் தான். தம்பியிடம் வந்தவன், திருமண நிச்சயம் பற்றி சொல்லிட்டியா என்று அவனிடம் கேட்க, ம் என்றான் சுகதீரன். இதை நீ முன்னாடியே செஞ்சிருக்கணும் என்றவன் வீட்டிற்குள் போய்விட்டு வந்தவன், வா போகலாம் என்று காரில் காரில் தம்பியுடன் ஏறி தேர் பார்க்கும் இடத்திற்கு வந்தார்கள். அங்கே ரம்யாவும் யுகனியும் பேசிக்கொண்டு இருந்தபோது அங்கே வந்த அவள் அண்ணன், ரம்யா ஸ்கூட்டி எங்க என்று கேட்க, தேவா எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிருக்கா என்று சொல்ல அதை கேட்ட மதிவதனா, அமுதினி, யுகனி மூவரும் பேயறைந்த மாதிரி நின்றார்கள். என்னது, தேவா வீட்டுக்கு போயிட்டாளா? அங்கே சுகதீரன் மட்டும்தானே இருக்கான்? பாத்தியா அவ பண்றத? அவ போனது கூட தெரியாம நீ என்னடி பண்ணின என்று மதிவதனா கேட்க, சித்தி இங்கே தான் நின்று ரம்யா கூட பேசிக்கிட்டு இருந்தா, எப்போ போனான்னு தெரியலை என்று யுகனி சொல்ல, ஐயோ அவன் மட்டும் இருக்காண்டி என்று மதிவதனா பதற பதற ஃபோன் பண்ணி பாருங்க என்று யுகனி சொல்ல, எங்களோட ஃபோனை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டோமுடி என்று அமுதினி உன் ஃபோனை கொடு என்று வாங்கி பேச லயன் கிடைக்கவே இல்லை, பிஸி என்றே வந்தது. அவர்கள் மூன்று பேரும் பதற்றத்தில் நின்றார்கள். தேவாவை திட்டி தீர்த்தார்கள் அக்காவும் தங்கையும். யுகனிக்கு கோபம் வந்தது. இத்தனை நாள் மாமா மகன், அவளுக்கு கட்டிக்க உரிமை இருக்கு என்று என்றுதான் நான் பொறுமையா போனேன். இப்ப அவருக்கு நான் தான் வீட்டில் முடிவு பண்ணிட்டாங்க. அவளுக்கு தெரியாதா என்ன? தெரிஞ்சும் இவ்வளவு திமிரா தைரியமா அவரை பார்க்க எங்களை ஏமாத்திட்டு போயிருக்கா என்று கோபப்பட்டாள்.